அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தில் நடைபெறக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த நீங்கள் ஜாதகம் பார்த்தா தான் எக்ஸாக்டாக தெரியும். அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சு வைங்க. தகுந்த கட்டணத்தில் செலுத்தி விட்டு முன்னனுமதி பற்றி எங்கிட்ட நீங்கள் பேசலாம். எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த டைம் ஆஃப் பர்த்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்ப்பேன். அதுக்கு நான் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. மற்ற அத்தனை பேரும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு வேளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இல்லை நேரடியாக வந்து என்கிட்ட நீங்கள் பேசணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட வந்து நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் பதினோராம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, பிரதமை திதி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். இன்றைய நாள் ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானுடைய ரூபத்தை கண்டு அவருடைய நடனத்தை கண்டு நீங்கள் தரிசிக்கலாம், அன்னாபிஷேகம் பண்ணலாம், பல விஷயங்கள் நடக்கும். இந்த நாள் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து லிங்காஷ்டகம் படிங்க, ருத்ரம் நமகம் சமகம் படிக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உடல்நிலைகள் பாதிப்பு, மனசு தொந்தரவு எல்லாமே நிவர்த்தி பண்ணும். யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், நல்ல சீட்டு கிடைக்கணும், நல்ல பெயர் வாங்கணும்னு இருக்கீங்களோ அத்தனை பேரும் ஆருத்ரா தரிசனத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. சூப்பரான லைஃப் அமையக்கூடிய பிராப்தம் இந்த நாள் ஏற்படும். ஒரு முறை நீங்கள் செய்யும் போது அதோடைய எஃபெக்ட் வந்து கா நீங்கள் பார்த்துருவீங்க. ஒரு முறை செய்யும்பொழுது அதோட எஃபெக்ட் நீங்கள் பார்த்துடுவீங்க. ஒரு விஷயம் நல்லது நடக்குன்னா அது ஏன் நம்ம தொடர்ந்து பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடம் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆன்லைன் மூலியமாக பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிரம்மாண்டமான ப்ரமோஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளுக்கு நல்ல மனிதர்களை நிறைய பதிக்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான பேச்சு திறமை, விற்பனை திறன். நீங்க பேசுனாவே போறங்க, ஆட்டோமேட்டிக்காக இந்த நாள் நல்ல பணம் வரும். நீங்க இதை முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஏற்றங்கள் கொடுக்கும். உங்களுக்கே நம்பிக்கை வராது, இல்லை நான் தான் பேசுறேனா இல்லை எதாவது பேச வைக்கிறானா யாராரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் அந்தளவுக்கு ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அருமை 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 அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தீர்க்கம். ராகுடைய நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும்போது அந்த ராகு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய சதயத்தில் சனியை கிராஸ் பண்ணிட்டு இருக்கான். பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கும், நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. இன்னொன்று, மீனத்தில் ராகு உட்காருவதுங்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நண்பர்கள் மூலியமா பயங்கரமான சந்தோஷத்தை காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. கனக துர்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. பா என்ன வெற்றி இது! ராகு அப்படின்னாவே பிரம்மாண்டம். திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது ராகுடைய நட்சத்திரம். இதனால் சந்திரன் ராகு மேல பிரயாணம் பண்றார். நிறைய பேருக்கு கடல் கடந்த பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், வேற்று மொழி மனிதர்கள் மூலிய ஆதாயங்கள், நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் வெற்றியை காணுவது, நினைச்ச காரியங்கள் கைகூடுவது எல்லாமே நீங்கள் பிளான் பண்ண மாதிரி நடக்கும். சூப்பராக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களை யாருமே இந்த நாள் தொடக்கூட முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர வலிமையாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களுக்காக செலவுகள், வீட்டில் நெட்வொர்க்கிங், இன்டர்நெட்டு, மொபைல் இந்த மாதிரி ஏதாவது பழுதாவது அதுக்கு சம்மந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுவது. நிறைய பேருக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வீசா கிடைக்கிறது, நல்ல வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மிகவும் சந்தோஷமான பெரிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால சக்கரம்னு சொல்லுவோம். உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போகிறதோ அது எல்லாமே இன்றைய நாள் உங்களுக்கு தத்ரூபமாக ஒரு கிளாரிட்டி தெரியும். இன்ட்யூஷன் மூலியமாக தெரியலாம், ஒரு சில பேருக்கு நம்பிக்கை மூலியமாக தெரியலாம். நமக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற உங்களுக்கு எதெல்லாம் ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். நிறைய பேருக்கு பாருங்கள், இன்றைய நாள் வந்து பெரிய ஆஃபர் வரலாம். சில பேருக்கு ஆஃபர் லெட்டர், சில பேருக்கு டாக்குமெண்ட்டு, சில பேருக்கு அக்ரிமெண்ட்டு, சில பேருக்கு எதிர்பாராத பெரிய மனுஷனுடைய தொடர்பு, இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கும். நண்பர்கள் மூலியமாகவும் மூத்த பசங்க மூலியமாகவும் அதே மாதிரி வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலியமாகவும் பயங்கரமான ஆதாயங்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கைகூடும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம பிளான் பண்ணால் அது கண்டிப்பாக நடக்கும்ன்ற மாதிரி நம்பிக்கை தான் உங்களுக்கு வரும். கெத்தை காட்டுவீங்க. தொழிலில் பயங்கர கெத்து. யாரெல்லாம் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கீங்களோ, சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, நெட்வொர்க்கிங் சம்மந்தப்பட்ட அலைந்து தெரிந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி நிச்சயமாக இந்த நாள் ஏற்படும். அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் பொதுவாக வலுப்பெறும் பொழுது சாட்சாத் உங்க பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், அதாவது பித்ருக்கள் அப்படிங்கிறது இறந்தவர்களுடைய ஆசீர்வாதம். சிவபெருமான் அப்படின்னாவே பித்ருக்காரகன் தான், சூரியனுடைய அம்சம். ஸோ ஆக்சுவலாக அதாவது ஒரு ஆருத்ரா அப்படிங்கிறது ராகுடைய அம்சம். ஆனால் ஆருத்ரா தரிசனம்ங்கிறது சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம், சிவபெருமானுடைய ஸ்தானம். அப்படி சிவ சிவபெருமானுடைய கிரக காரகத்துவம் பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் என்றால் பித்ருகாரகன். அதனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் முன்னோர்களை வழிபாடு செய்வது, பித்ருக்களை வழிபாடு செய்வது, பயணங்கள் மேற்கொள்வது, அதாவது இந்த நாள் பிரம்மாண்டமான கோவில்களுக்கு நீங்கள் தானம் தர்மம் செய்யலாம். நல்ல பெயர் பிராப்தம் ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரத்தன்மை வேண்டாம். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் பார்த்துக்கணும். ஸ்கின் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு ஏதோ இடத்துல அவ அவப்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா செமையான ஒரு பிஸ்னஸ் சைன் பண்ணுவீங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஒரு சில பேருக்கு செக்கு மூலியமா, ஆன்லைன் மூலியமா பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சாமர்த்தியமாக ஜெயிப்பீங்க. இது நடக்காதுங்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக சண்டைகளுக்கு போகக்கூடாது. ஏன்னா ராகுங்கிறது ரணம் ரணம். யார் இருக்கிறதுலே பெரிய ஆட்களாக இருந்தாலும் அவனை நீங்கள் எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிப்பீங்க. உடம்பு கவனமாக பார்க்கணும். ரெண்டாவது ஜுரம் வராமல் பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே கணக்கச்சிதமாக நடத்தக்கூடிய கூடிய அமோகமான நாள். இல்லற வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பெறுவீங்க. மாத்ருகாரகன் சொல்லக்கூடிய அம்மாவுடைய பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடப்பது எல்லாம் நமக்கு வசமாகக்கூடிய அபாரமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக பிளான் பண்ணலாம், ஜெயிக்கலாம், நினைச்சது கைகொள்ளலாம். சரியான ஒரு வெற்றியை காணக்கூடிய நாள். நிறைய பேருக்கு மிக பிரம்மாண்டமான வீடு கட்டுவது, லேண்டு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நினைச்சதெல்லாம் கைகூடக்கூடிய அபாரமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கு. சிவபெருமான தரிசன ஆராதனைகள் பண்ணுங்க, ருத்ரம் கேளுங்க, லிங்காஷ்டகம் கேளுங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய லிங்காஷ்டகம் கேளுங்க, மனசு உருகும். நீங்கள் எஸ்பிபிக்காக கேட்குறீங்களோ சிவனுக்காக கேட்குறீங்களோ, அது லாஸ்ட்டாக அவர் வந்து ஒரு கோவிலுக்கு போய் உட்காந்து பாடியிருப்பார். அதை நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் மனசு உருகும். உங்களால் அவர் இறந்ததை உங்களால் மனசில் எடுத்துக்க முடியுமோ இல்லையோ, சிவபெருமான் கண்டிப்பாக தத்ரூபமாக அதை கேட்கும் பொழுது மனசில் வந்துடும். அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கெல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாடி பவந்தோடு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.